உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்துருப்போம். இவங்க நடிச்சு அவங்க நடிச்சு அந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இந்த பேர் வந்துட்டு ஆன் ஸ்க்ரீனில் வந்துட்டு ஒரு சிரிச்சிட்டு க்யூட்டாக அந்த மாதிரி ஒரு சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு மனநிறைவு கொடுத்தோம். அதே ஒரு சோகமாக விஜய் அழுதாலும் சரி, காவேரி அழுதாலும் சரி, இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாலும் சரி, அந்த ஒரு தருணம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ஏதோ நடந்துட்டு அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது நமக்கு அந்த சோகத்தை. இப்போது ஃபேன் பேசிஸ்னு பார்க்கும்போது வீக்கு தனியாக இருந்தாலும் சரி, காக்கு தனியாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த வீக்கா அப்படின்னு சேரும்போது அதோட ஃபேன் பேசிஸ் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்குது. பட் அந்த அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து ரொம்பவும் க்யூட்டாக இருக்குது. அண்ட் நீங்கள் வந்துட்டு வீக்கா ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இப்போது கதைக்குள்ளே போகலாம் நம்ம. ஸோ கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போது நாளாக நாளாக காவேரியுடைய வயிறு அப்படிங்கிறது கொஞ்சம் குழந்தை வளர்ந்து வளர்ந்து பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் வரப்போகிற அந்த வளகாப்பு ஐந்தாவது மாதம் அந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அடுத்தது வரப்போகுது. அதில் ஃபஸ்ட்டு வந்து கங்காக்கு தான் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் காவேரிக்கு பண்ண போகிறாங்க போல். அதில் ஒரு புது அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த வெளியாகி இருக்க ஃபோட்டோஸை வச்சு பார்க்கும்போது காவேரி வந்துட்டு பட்டு சாரி போட்டும், விஜய் வந்துட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டும் அப்படி ஒரு க்யூட்டாக ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் நிற்கிறாங்க. ஸோ அது பார்க்குறப்பவே வந்துட்டு காவேரிக்கு வந்து வயிறு கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி அந்த அப்டேட் ஃபோட்டோவில் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் வரும்போது பார்த்தா நம்ம காவேரிக்கு வந்துட்டு குழந்தை நல்லா வளர்ந்து வயிறு கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்குது. ஸோ இனிமே வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தையோட பழக்கம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ வந்து முதல் முதல்ல விஜய் வந்து அந்த குழந்தையோட ஸ்பரிசத்தை உணரப்போகிற தருணம் அப்படிங்கிற சீனும் வரப்போகுது. அவர் கை வச்சு பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து எட்டி உதைக்கும் போது அந்த ஒரு தருணம் அப்படிங்கிறது எந்த ஒரு தந்தைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடியது. அது வார்த்தையால் சொல்கிற அளவுக்கு அதில் ஒரு இதே இருக்காது, அந்த அளவுக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரியான சீன்ஸும் வரப்போகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா காவேரி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் என்ன கேட்குறாரு, காவேரி நீ வந்துட்டு ஒழுங்காக சாப்பிட்றியா இல்லையா, டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ஏங்க நான் ஒழுங்காக தானே சாப்பிட்றேன், நல்லா தான் டேப்லெட் அவங்க கொடுத்தது எல்லாத்தையும் நான் போட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே உனக்கு கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருக்கியே, முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியலையே நீ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சாரதாப்பா என்ன சொல்கிறாங்க, நல்லா சொல்லுங்க தம்பி, இனிமேல் நாளாக நாளாக குழந்தை வளர ஆரம்பிச்சிரும், அதுக்கும் சேர்த்து சாப்பிடணும். இவ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கொறிச்சிக்கிட்டு இருந்தானே அது குழந்தைக்கு பத்துமா இவளுக்கு பத்துமா, நல்லா சொல்லுங்க சாப்பிட சொல்லி. ஜூஸ் கொண்டு போய் கொடுத்தா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குங்கிறா, எதை கொடுத்தாலும் வேணாம் வேணாங்கிறா, அப்புறம் எப்படி தான் தம்பி குழந்தைக்கு சத்து போகும், உடம்புக்கு ஏதாச்சும் வீக் ஆயிடுச்சுன்னா என்ன தம்பி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சாரதாவும் இப்போ ரொம்ப அக்கறையாக சொல்கிறாங்க. ஆ நீங்களே சொல்லுங்க அத்தை, நான் சொன்னாலும் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்படி பேசுறீங்க, நீங்கள் சொல்லி நான் என்ன கேட்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதாவும் சொல்கிறாங்க, ஓ நல்லதுக்கு தானடி சொல்கிறோம், நல்லா சாப்பிடு, இருக்க இருக்க இனிமேல் நீ வந்துட்டு ரத்தம்லாம் நல்லா ஊறணும், நல்லா குண்டாக இருந்தீங்கன்னா தான் ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா தான் குழந்தைக்கும் அது போகும், நல்லா சாப்பிட்ணுண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, சரி காவேரி காவேரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, ரொம்ப நாள் ஆச்சு உனக்கு நான் செஞ்சு கொடுத்து, அதனால் உனக்கு நான் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போது கா சாரதா ஆச்சரியமாக பார்க்குறாங்க, நீங்கள் காவேரிக்கு சமைச்சு கொடுத்தீங்களா தம்பி, என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ காவேரி சொல்கிறாங்க, ஆமாம்மா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவர் எக்ஸிபிஷனில் நான் மயங்கி விழுந்தப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனார்ல, அங்கே டாக்டர் சொல்லி தான் அவருக்கு தெரியும்னு சொன்னேன்ல, அப்போ தான் வந்து நான் நானுமே சொன்னேன், அப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் என் கூட இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை அங்கே கூப்பிட்டு போயிட்டாருமா. ஃபார்ம் ஹவுஸ்க்கு நாங்கள் போயிட்டோம். அந்த ஒரு நாள் முழுக்க எனக்கு வந்துட்டு பார்த்து பார்த்து எனக்கு சமைச்சு கொடுத்தாருமா. அவருக்கு செய்ய தெரியலனாலும் ஒவ்வொன்றா தேடி தேடி எப்படி செய்யணும் எப்படி செய்யணும்னு பார்த்து பார்த்து எனக்கு செஞ்சு கொடுத்தாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சாரதாக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஒன்றுமே தெரியல அப்படின்னாலும் பொண்டாட்டியை பார்த்துக்கிற அளவுக்கு இவர் இவ்வளோ தாங்கியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக காவேரி கிட்ட விஜய் என்ன கேட்குறாரு, ஆமாம் காவேரி அன்னைக்கு என்னமோ ஒன்று சொன்னில்ல ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, அது அத்தை நீங்கள் தான் செஞ்சு கொடுப்பீங்களாமே, அது ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னால் நான் கூட அன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன், ஓரளவு வந்துச்சு, என்ன காவேரி நல்லா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்க நல்லா தாங்க இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னோடனே அப்போ கூட கையிலெல்லாம் தெரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னாச்சு தம்பி அப்படின்னோடனே, ஆமாம்மா சுழியம் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டேன் அப்படின்னா என்னன்னே அவருக்கு தெரியல, அப்புறம் எப்படி செய்யணும்னு பார்த்து கற்றுக்கிட்டு எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, தெரியாமல் எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு கையிலெல்லாம் தெரிச்சிருச்சுமா அப்படின்னா, அச்சோச்சோ அதெல்லாம் செய்ய தெரியாமல் எதுக்கு தம்பி செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் அத்தை, காவேரிக்கு தானே, அது தெரியல தான் எனக்கு, இருந்தாலும் செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இப்போ நான் வேணா அதை செஞ்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. அதுக்கு இப்போ விஜய் சொல்கிறாரு, ஆஹா இல்லை அத்தை, இப்போ நான் என்ன கேட்டேன், நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், இப்போ எனக்கு என்ன வேலை, ஃப்ரீயாக தானே இருக்கேன், நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு தம்பி உங்களுக்கு கஷ்டம், நானே செய்கிறேன், நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வாங்க, நீங்கள் வேணால் எனக்கு சொல்லுங்கள், நான் செய்கிறேன், நீங்கள் வேணால் எனக்கு கூட நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இப்போ இந்த காவேரி என்ன சொல்கிறாங்க, ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும் மாமியார் மகனும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, மேடம் சின்ன கரெக்ஷன், மகனும் அம்மாவும் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு ஆ ஆ நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு இவங்க சொல்லும்போது அவங்க பாட்டுக்கு போகிறாங்க கிச்சனுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போகிறத பார்த்துட்டு குமரன் கேட்குறாரு, என்ன பிரதர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ காவேரிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அத்தை ஒரு சுழியோன்னு ஒன்று செய்வாங்களாம், அது நான் ஏற்கனவே செஞ்சு கொடுத்தேன், இருந்தாலும் இப்போ அத்தை சொல்லி கொடுத்து செய்யலான்னு சொல்லிட்டு நான் செய்ய போகிறேன் பிரதர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்காக்கு அப்படியே பற்றிக்கிட்டு வருது. பொண்டாட்டிக்காக போய் விஜய் செய்ய போகிறாரு, இது மண்ணு எனக்காக ஏதாவது பண்ணி கொடுக்குதா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே அப்படி முறைச்சிட்டு நிற்கிறத குமரனும் பார்த்துடுறாரு. உடனே அவர் யோசிச்சுக்கிட்டு அப்போ கங்காவும் யோசிப்பாதானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே புரியுது. அவர் உடனே திரும்ப இப்போ கங்கா கிட்ட போயிட்டு, கங்கா உனக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுதா சொல்லு, நானும் செஞ்சு தரேன் அப்படின்னும் போது, எதுக்கு இப்போ அவர் செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் போய் செய்ய போறீங்களா, இதெல்லாம் உங்களுக்கே தோணணும் அப்படிங்கும்போது, சரி சரி விடு கங்கா, நான் அவர் செய்கிறாருல நானும் கூட போய் நின்று செஞ்சுட்டு வரேன், உனக்கும் அந்த சுழியமே நீயும் சாப்பிட்றியா நானும் சேர்ந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, ஏண்டி உனக்கு தான் இந்த சுழியம் பிடிக்கும்ல, எல்லாருமே நல்லா தானே சாப்பிடுவீங்க, சேர்த்தே செய்கிறேன்டி அப்படின்றாங்க. ஆஹா எனக்குலாம் அது ஒன்றும் வேணாம், எனக்கு இப்போ இனிப்பு சாப்பிடணும்னு தோணலை அப்படின்றாங்க. அப்போ உடனே இவர் என்ன கேட்குறாரு, இனிப்பு வேணான்னா அப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கங்க நான் செஞ்சு தரேன் அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு நல்ல காரமாக பூண்டெல்லாம் தட்டி போட்டு கடலையெல்லாம் போட்டு அதில் நல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி காரப்பொரி செஞ்சு தரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காரப்பொரியா, என்ன கங்கா இனிப்பாக சாப்பிட்ணுன்னு பார்த்தா நீ இப்போ காரமாக கேட்குற, நெஞ்செல்லாம் எரிய போகுது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ அதான் சாப்பிட்ணுன்னு தோணுது, என்ன வேணும்னு கேட்டீங்க நான் சொல்லிட்டேன், செய்ய முடிஞ்சால் செய்யுங்க இல்லைன்னா விடுங்க அப்படிங்கிற மாதிரி வெடுக்குன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ திரும்ப போயிட்டு அத்தை கங்கா காரப்பொரி செஞ்சு தர சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் கேட்குறாரு, இது என்ன அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பண்ணுறீங்க, காவேரிக்கு வந்து ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்குது, இப்போ கங்கா என்னடான்னா காரமாக கேட்குறாங்க, என்னத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அதுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒவ்வொருத்தருக்கு பா என்ன குழந்தையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பிட தோணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நமக்கு என்ன தெரியுது அதெல்லாம், இப்போ தான் அதெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ அந்த காலத்தில் இருந்ததுக்கு வெளியே குழந்த பிறந்தாதான் பார்ப்போம். இப்போ தான் ஸ்கேன்லேயே எல்லாத்தையும் பார்த்துடுறோமே, அது வரைக்குமே போதும். நம்ம இப்போ அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காரப்பொரி தனியாக செய்கிறாங்க, சுழியம் தனியாக செய்கிறாங்க. ஸோ செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ காவேரி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இந்தாக்கா நீ கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு பிடிக்கல, நான் அதனால தான் காரப்பொரி செய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே சேர்ந்து உட்காந்து அவங்க போர்ஷனுக்கு வெளியில் அந்த ஹால் மாதிரி இருக்கும்ல, அங்கே உட்காந்து வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கும் போதே பார்த்தா இப்போ தான் காவேரிக்கு வந்து கொஞ்சம் வயிறு பெருசாக தெரிகிற மாதிரி தெரியுது. அதை விஜய் பார்க்குறாரு. காவேரி அங்கே பார்த்தியா பாப்பா கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க இப்படி கையை வச்சு பார்க்குறாங்க. ஆமாங்க நானும் கவனித்தேன், கொஞ்சம் பெருசாக தான் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. காவேரி காவேரி எப்போ காவேரி இன்னும் அஞ்சு மாதம் போகும், சீக்கிரமாக நான் பாப்பாவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சீக்கிரமாக வந்துருங்க, ஏன் கவலைப்படுறீங்க, இன்னும் அஞ்சு மாதம் தானே, ஓடிடும் கடகடன்னு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த டைம் பார்த்தா பாப்பா ஒரு கிக்கு கொடுக்குது. அவங்க சுழியை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எங்க பாப்பா உதைக்குதுங்க அப்படிங்கும்போதே இவரும் கையை வச்சு பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த குழந்தை வந்துட்டு திரும்பவும் எட்டி உதைக்குது. அப்போ வந்து விஜய்க்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு க்யூட்டான ஸ்மைல் அது முகத்தில் கொடுத்துட்டு அந்த ஒரு சந்தோஷத்தோடு அப்படியே காவேரியை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆமாம் காவேரி எனக்கும் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா என்னடா பண்ணுறீங்க, சுழியம் பிடிச்சிருக்கா அப்படிங்கும்போது திரும்ப ஒரு கிக்கு கொடுக்குது. எங்கே பிடிச்சிருக்காங்க, திரும்பவும் உதைக்குது, நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் அது ரெஸ்பான்ஸ் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ ஆ அப்பா குழந்தல்ல அது, அதனால அது சொல்ல தான் செய்யும், என்னடா பாப்பா அப்படிங்கும்போது ஆ ஆ பாப்பாலாம் ஒன்றும் இல்லை, தம்பி தான், அம்மா சொல்கிறது தான் கேட்பான், ஏண்டா அப்படிங்கிறாங்க. குட்டி விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாது காவேரி, இது குட்டி காவேரி தான், ஆனால் அப்பா மாதிரி இருக்கணும், அப்பா மாதிரியே ஆனால் குட்டி காவேரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கங்காக்கு சொல்லவா வேணும், அப்படியே பத்திட்டு நிற்கிறாங்க ஒரு ஓரமாக. திரும்ப காவர குமரன் என்ன பண்ணிடுறாரு, நேராக போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன கங்கா அங்கே பாரு காவேரிக்கெல்லாம் குழந்தை உதைக்குது, நீயும் கொஞ்சம் உதைக்க சொல்லேன் அப்படிங்கும்போது, ஏங்க வேணாங்க கடுப்பை கிளப்பிட்டு இருக்காதீங்க, பேசாமல் போயிடுங்க அப்படின்னு. இப்போ நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கோவமாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் அது உதச்சா தானே நான் உங்ககிட்ட சொல்ல முடியும், அவளுக்கு சாப்பிடும்போது உதச்சிச்சு சொன்னா, எனக்கு ஒன்றுமே பண்ணாமல் நான் எப்படி சொல்ல முடியும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு பேசிட்டு போயிடுறாங்க. சரி எல்லாத்தையுமே குமரன் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. என்ன ஆச்சு இந்த கங்காக்கு, எதுக்காக இப்படி சும்மா வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னே பேசிட்டு கோவத்தையே காட்டிட்டு இருந்தா நல்லதா இது, குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே தான் இருக்காரு. ஸோ இது வந்துட்டு அவங்களோட அந்த அஞ்சாவது மாதம் அந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வரைக்குமே இப்படியே இழுத்துட்டு தான் போகிறாங்க, அந்த கோவத்தை வெளிக்காட்டிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா பேசிக்காம. ஸோ இது வந்துட்டு அந்த ஃபங்க்ஷனில் தான் வந்துட்டு கங்கா வந்து குமரன் கிட்ட ஏதோ கேட்டு குமரன் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டென்ஷனாக பேசிட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோஸும் வெளியாயிருக்கு. ஸோ அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் தெரியுது. எனிவேஸ் வீக்காக ஹாப்பியாக இருக்காங்க. விஜயை வந்து எந்த இடத்துலையும் கங்கா வந்து அவமானப்படுத்திடாமல் இருந்தால் மட்டும் போதும். ஸோ அப்படி பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னாலே ஓகே தான். இல்லைன்னா வீக்கா ஃபேன்ஸுக்கே வந்துட்டு அது ரொம்பவும் கடுப்பாக இருக்கும். ஆனால் அதே டைம் விஜயை வந்து அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த டைம் சாரதா சும்மா இருக்க மாட்டாங்க. சாரதா கண்டிப்பாக பொங்கி எழுவாங்க. ஈவன் குமரன் கூட விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாரு. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.